வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஜாதகம் சார்ந்த விளக்கம். மகாபாரதத்தில் சிறந்த மாவீரனாக விளங்கிய கௌரவர்களுக்கு சின்ன சொப்பனமாக விளங்கிய மாவீரன், பஞ்ச பாண்டவர்களில் இரண்டாவதாக பிறந்த மாவீரன் பீமசேனன் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். பீமசேனன் அவர்கள் பீமன் மற்றும் பீமன் என்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகின்றார். மகாபாரதத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரங்களில் ஒன்றாக அர்ஜுனனுக்கு அடுத்த கதாபாத்திரமாக இவரை இவருடைய புகழ் நீடித்து நிலைக்கின்றது. இவர் பாண்டு மற்றும் குந்தி ஆகியோரின் மகனாக பிறந்தார். இவர் வாயு பகவானுக்கும் குந்திக்கும் பிறந்தவராகவும் கருதப்படுகின்றார். இவர் மிகுந்த வலிமையுடையவராக இருந்திருக்கின்றார். மகாபாரதத்தில் பெரும் பலசாலியாக இவர் கருதப்படுகின்றார். பகாசுரன், இடும்பன், கிர்மீரகன், ஜராக்சந்தன், கீசகன், துரியோதனன், துச்சாதனன் ஆகிய பெரும் பலசாலிகளை கொன்று ஒழித்தவரும் இவரே ஆவார். குருட்சேத்திர போரில் அர்ஜுனனுக்கு அடுத்தபடியாக கௌரவ கௌரவ சேனைக்கு பெரும் அழிவை ஏற்படுத்திக் கொடுத்தவர் இவரே. கௌரவர்கள் நூறு பேரும் ஒன்றாக வந்தாலும் கூட இவரை வெல்ல முடியாத அளவுக்கு வலிமை பொருந்தியவராக இருந்தார். கௌரவர்கள் நூறு பேரையும் ஒற்றை ஆளாக கொன்றவரும் இவரே ஆவார். இவர் கிரேக்க புராணங்களில் வரும் மாவீரன் ஹெர்குலஸுக்கு நிகராக கருதப்படுகின்றார். இவர் காட்டில் வசித்த போது இடும்பி என்ற பெண்ணை மணம் செய்து கொண்டார். இவர்களின் மகன் கடோர்கஜன். இவரும் தன் தந்தையைப் போல பெரும் பலசாலியாக திகழ்ந்தார். மேற்கு இந்தியாவில் பெய்யும் பீமா என்ற ஆறானது இவருடைய பெயராலேயே அழைக்கப்படுகின்றது. பர்பரிகன் இவருடைய பேரன் ஆவார். இந்து மத மகாபாரத புராணத்தில் வீமன் பாண்டவர்களில் இரண்டாவதாக பிறந்தவர். வீமனின் வலிமையை சித்தரிக்கும் பல நிகழ்வுகளில் மகாபாரதம் விவரிக்கின்றது. குருட்சேத்திர போரில் நூறு கௌரவ சகோதரர்களை கொன்றதற்கு வீமன் அவர்களே முக்கியமான பொறுப்பானவராக இருக்கின்றார். ஏறக்குறைய பத்தாயிரம் யானைகளின் உடல் வலிமை அவருக்கு இருப்பதாக கருதப்பட்டது. சமஸ்கிருதத்தில் வீமன் என்ற சொல்லுக்கு பெரிய அல்லது உயரமான என்று பொருள்படும். அவரது மற்ற பெயர்கள் தண்டன், வக்கானா, குகுமா, வலிகிதா, பாண்டன், பக்சசந்து மற்றும் சத்ரியா ஜோதிபதி போன்ற பெயர்களாலும் இவர் அழைக்கப்படுகின்றார். மற்ற பாண்டவ சகோதரர்களுடன் பீமனுக்கும் மதம், அறிவியல், நிர்வாகம் மற்றும் இராணுவ கலைகளில் சிறந்து விளங்க குரு முன்னோடிகளாக திகழ்ந்த கிருபாச்சாரியார் மற்றும் துரோணர் பயிற்சியளித்தனர். குறிப்பாக அவர் கதாயுதத்தை பயன்படுத்தி பயன்படுத்துவதில் நல்ல திறமை பெற்றவராக இருந்தார். அவருடைய வலிமையான தேகம் மற்றும் மசில் பவர் தான் அவருடைய பலமாகவே கருதப்பட்டது. அவர் மிகவும் கோபமாகவும் வலிமையாகவும் இருக்கக்கூடியவராக இருந்தார். போரில் இந்திரன் கூட அவரை அடிபணிய செய்வது அவ்வளவு சாத்தியமில்லை என்ற நிலைக்கு தன்னை உயர்த்தி வைத்திருந்தார். இவர் அதிக உணவு எடுத்துக்கொள்பவராக இருந்தார். சில நேரங்களில் பாண்டவர்கள் உட்கொண்ட மொத்த உணவில் பாதி இவருக்கே சரியாக இருந்தது. இவர் இயற்கையான ஒரு பலசாலியாக திகழ்ந்தவராக இருக்கின்றார். கௌரவ சகோதரர்களுடன் இளமை காலத்தில் நகைச்சுவையாக விளையாடக்கூடியவராகவும் மல்யுத்த போட்டிகளில் ஈடுபட்டு எளிதில் வெற்றியும் காண்பவராகவும் இருந்தார். பீமனுக்கு எதிரான தொடர்ச்சியான தோல்விகள் மற்றும் அவருடைய கள்ளத்தனமான வெகுளித்தனமற்ற குணங்களை பார்த்த துரியோதனன் அவர்களுக்கு கோபம் கொள்ள செய்தது. அவரை சாகடிக்க விரும்பினார். அவர் ஒரு தந்திரமான சதித்திட்டத்தை மேற்கொண்டார். பீமன் அவர்கள் உண்ணக்கூடிய உணவில் விஷத்தை வைத்து கங்கை நதியில் மூழ்கடித்தார். அதிர்ஷ்டவசமாக நாகமன்னர் வாசுகி பீமனை காப்பாற்றினார். பத்தாயிரம் யானைகளின் அபரிமிதமான பலத்தை அவருக்கு வழங்கியதும் வாசுகி அவர்கள்தான். துரியோதனன் பற்றிய உண்மைகளையும் எடுத்துரைத்தார். துரியோதனன் தனது ஆலோசகரான புரோசனிடம் ஒரு அரக்கு அரண்மனையை உருவாக்கி உயிருடன் பாண்டவர்களை எரிக்க ஒரு திட்டத்தை உருவாக்கினார். ஆனால் விதுரனின் முன் அறிவிப்பினால் பாண்டவர்கள் அரண்மனையிலிருந்து தப்பிக்க முடிந்தது. பீமன் தன்னுடைய சகோதரர்கள் மற்றும் தன் தாயான குந்தி தேவியை தன்னுடைய உடலாலேயே சுமந்து செல்வதிலும் பாதுகாப்பதிலும் முக்கிய பங்கு வகித்தவராக இருந்தார். குந்தியும் பாண்டவர்களும் சதித்திட்டத்திலிருந்து தப்பிப்பதற்கு தன்னுடைய உடல் வலிமையால் இவர் முக்கியமான காரணமாக அமைந்தார். தன்னுடைய பிறகு சில காலகட்டம் யார் கண்ணிலும் படாமல் மறைந்து வாழக்கூடிய சூழல் ஏற்பட்டது. மக்களை துன்பப்படுத்திய பகாசுரன் என்ற அரக்கனை தன்னுடைய வலிமையால் கொன்று கிராமவாசிகளின் மகிழ்ச்சியும் அன்பையும் செல்வாக்கையும் பெற்றவராக இருந்தார். பகடை விளையாட்டில் சகுனியின் சவாலுக்கு யுதிஷ்டிரன் தர்மர் அவர்கள் அடிபணிந்ததால் பாண்டவர்கள் பதிமூன்று ஆண்டு காலங்கள் நாடு கடத்தப்பட வேண்டிய சூழல் ஏற்பட்டது. காடுகளில் நாடு கடத்தப்பட்ட காலத்தில் அங்கு தென்பட்ட அரக்கர்களை கொன்று தன்னுடைய சகோதரர் மற்றும் குடும்பத்தை மீட்க மிக காரணமாக இருந்தார். கிர்மிரா என்ற அரக்கனை கொன்றார். நாடு கடத்தலில் கடைசி ஆண்டில் விராட ராஜ்யத்தில் தன்னுடைய காலத்தை கழித்தார். வல்லவன் என்ற சமையல்காரனாக மாறுபட்ட வேடத்தை பூண்டிருந்தார். அப்போது அவருக்கு ஜெயந்தன் என்ற பெயர் உருவாகியது. துரியோதனனை கொள்வதற்காக மகாபாரதத்தில் பதினெட்டு நாட்கள் போருக்கு பிறகு துரியோதனுடன் இவர் சண்டை போடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த சண்டையில் ஈடுபட்டு கிருஷ்ணர் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில்தான் துரியோதனனை தொடையால் அடித்து அவனை வென்றிருக்கின்றார். ஏனென்றால் துரியோதனனுடைய உயிரில் அவருடைய உயிர் நிலை என்பது அவருடைய தொடையில் தான் இருந்தது என்பதை தெரிந்து தொடையில் அடித்து இவர் தன்னுடைய சத்தியத்தை நிறைவேற்றிக் கொண்டார். இப்படிப்பட்ட பல்வேறு குணநலங்களையும் சிறப்பியல்புகளையும் கொண்ட பீமன் அவர்களுடைய ஜாதகம் என்னதான் சொல்கின்றது என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பீமன் அவர்கள் கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். சிம்ம ராசியில் பிறந்திருக்கின்றார். அவருடைய நான்காம் இடத்தில் ராகுவும் ஏழாம் இடத்தில் குரு சந்திர யோகம் இருக்கு. குரு சந்திரன் ஏழாம் இடம் சார்ந்து குரு சந்திரன் சேர்க்கை இருக்கின்றது. அவருடைய ஒன்பதாம் இடத்தில் சூரியன் நீச்சமாக சனி உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு ராஜயோக அமைப்பை கொடுத்திருக்கின்றது. பத்தாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சியாக புதனுடன் கேதுவுடன் சேர்ந்த அமைப்பை கொடுத்திருக்கின்றது. பதினைந்தாம் இடம் சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கிரக ராஜயோகம் பொருந்திய அமைப்பை பெற்றிருக்கின்றார். ஒருவர் நல்ல பலசாலியாக உடல் வலிமை மிக்கவராக இருக்க வேண்டும் என்றால் அவருடைய கிரக அமைப்பில் செவ்வாய் எப்படிப்பட்ட நிலையில் இருப்பது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு போர் வீரராக சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவருடைய மூன்றாம் இடம் எப்படி இருக்கின்றது என்பதை பொறுத்தே நாம் முடிவு செய்ய முடியும். அதை பொறுத்தே இவருக்கு மூன்றாம் அதிபதியான செவ்வாய் பத்தாம் இடத்தில் ஆட்சியாக கேது புதனுடன் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு, அதுவும் பத்தாம் இடத்திலிருந்து வருவது நல்ல உடல் வலிமை பொருந்தியவராகவும் ஒரு போர்க்களத்தில் சிறந்து விளங்கக்கூடிய மாவீரனாகவும் இருப்பதற்கு இந்த செவ்வாய் இவருக்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருக்கு லக்னாதிபதியே சனியான லக்னாதிபதி இவருக்கு ஒன்பதாம் இடத்தில் உச்சமாக நீச்சபங்க யோக அமைப்பில் சூரியனுடன் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு இவர் வாயு புத்திரனாக விளங்குவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருடைய கிரக சேர்க்கை அடிப்படையில் இவருடைய குணநலன்கள் என்றால் இவர் நல்ல உடல் வலிமை பொருந்தியவராகவும் வாழ்வியல் கடமைகளை சிறப்பாக செய்பவராகவும் உடல் மன சமநிலையை பேணி பாதுகாக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும் கடந்த கால நிகழ்வுகளை கடந்த காலம் சம்பந்தப்பட்ட நினைவுகளை மீண்டும் மீண்டும் தன்னில் ஏற்படுத்திக் கொண்டு அது தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பவராகவும் உடல் மொழியாலேயே பிறருடைய விருப்பத்தை தேவைகளை புரிந்து கொண்டு அதற்காக சிறப்பாக செயல்பட்டு அர்ப்பணிக்கக்கூடிய குணம் கொண்டவராகவும் இருந்திருக்கின்றார். நல்ல அறிவுத்திறன், செம்மையான திறன் பொருந்தியவராகவே இவருடைய கிரக சேர்க்கை அமைப்புகள் அனைத்தும் இருக்கின்றன. இவருக்கு ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்திலிருந்து வருவது இவர் மனைவி சார்ந்து இவர் வனவாசம் செல்வதற்கு காரணமாகவும் வெளியில் தங்கியிருப்பதற்கு காரணமாகவும், அதேபோல இவர் ஏழாம் அதிபதி நீச்சமாக இருந்த காரணத்தினால் இவருக்கு இருமணம் சார்ந்த அமைப்பு ஏற்படுதும், அதேபோல ஒரு வனம் சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்கு காரணமாக அமைப்பை இவருடைய ஏ ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்திலிருந்து வருவதும், ஏழாம் அதிபதி நீச்சமாக ஒன்பதாம் இடத்தில் ராஜயோக அமைப்பை கொடுப்பதும், இவருக்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. அதேபோல இவருடைய ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் இவருக்கு பத்தாம் இடம் சார்ந்து வருவது இவருடைய மகன் அவர்களும் இவரை போலவே ஒரு சிறந்த பலசாலியாக விளங்குவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. பொதுவாகவே உடன் பிறந்தோர் பங்காளிகள் தொடர்பான ஒரு உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அமைப்பையே இவர் எதிர்கொண்டிருக்கின்றார். அதை சார்ந்து மூன்று பதினொன்றாம் இடம் பார்க்கும்பொழுது பதினொன்றாம் அதிபதி ஏழாம் இடத்திலிருந்து வருவது, மூன்றாம் அதிபதி செவ்வாய் பத்தில் ஆட்சியாக இருக்கக்கூடிய தன்மை, இவர் உறவுகள் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனை அமைப்புகளையும் மூத்த சகோதர அமைப்பு மற்றும் கௌரவர்கள் சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வதிலும், பதினொன்றாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருப்பது மனைவி சார்ந்த ஒரு பிரச்சனை அமைப்பை, திரௌபதி அவர்கள் சார்ந்த பிரச்சனை அமைப்பை எதிர்கொள்வதற்கும் காரணமாக அமைந்தது. அதேபோல இவருக்கு நான்காம் இடத்திலிருந்து ராகு வருவது தாய் இவரை நினைத்து வருத்தப்படக்கூடிய துன்பப்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இதற்கு கேது, புதன் மற்றும் செவ்வாய் சேர்ந்த அமைப்பை இவர் ஒரு பத்தாயிரம் யானைகள் கொண்ட பலமிக்கவராகவும் நல்ல ஆற்றல் பொருந்தியவராகவும் இருப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருடைய ஒன்பதாம் இடத்தில் நீச்சபங்க யோக அமைப்பு, இவருடைய லக்னாதிபதியே உச்சமாக ஒன்பதாம் இடத்திலிருந்து வருவது இவர் நல்ல ஒரு பலசாலியாக, குறிப்பாக இவருடைய ஆண் பவர் சிறப்பாக இருப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட குணநலன்கள் மற்றும் யோக கிரக அமைப்பை பொருந்திய இவருக்கு கேது செவ்வாய் சார்ந்த அமைப்பு இயற்கையாகவே இவரை ஒரு பலசாலியாக இருப்பதற்கு காரணமாகும். இவருடைய மூன்றாம் அதிபதியான செவ்வாய் பத்தாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு இவர் நகைச்சுவை தன்மை பொருந்தியவராகவும், அதேபோல இவர் உண்ட உணவில் விஷம் கலந்து இவர் மரணத்திற்காக போராடிய தருணத்திலும் வாசுகி அவர்களால் காப்பாற்றப்பட்டதற்கும் இவர் மூன்றாம் அதிபதி பத்தாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு காரணமாக அமைந்தது. பத்தாம் இடத்தில் பார்த்தீர்கள் என்றால் மூன்றாம் அதிபதியான செவ்வாய் மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் மற்றும் கேதுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இவர் யானை பலம் பொருந்தியவர் என்பதை உணர செய்வதற்கும் அதிர்ஷ்ட அமைப்பால் இவர் மற்றவரால் காப்பாற்றப்பட்டு உயிர் பிழைப்பதற்கும் காரணமாக அமைந்தது. எட்டாம் இடம் விபத்து மற்றும் அதிர்ஷ்டம் சார்ந்த அமைப்பையும் கேது யானை பலம் பொருந்தியவர் என்பதை செவ்வாயுடன் சேர்ந்த அமைப்பு உணர வைத்ததற்கும் காரணமாக அமைந்தது. இவருடைய ஒன்பதாம் இடம் நீச்ச யோக அமைப்பை இவர் அதிகமாக பயணம், வெளிதேச அமைப்பு, இருக்கும் இடத்திலிருந்து தள்ளி இருப்பதற்கு மற்றும் தந்தை சார்ந்த சொத்து சார்ந்த பிரச்சனைகளை அரசாட்சி அமைப்பதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இது எடுத்துரைப்பதாக இருக்கின்றது. ஒன்பதாம் இடம் துரியோதனன் அவர்களை தன்னுடைய அவருடைய துறையில் வைத்துக் கொன்றதற்கு காரணமாக இருந்ததும் ஒன்பதாம் இடம் சார்ந்த அமைப்பாகவே இருந்திருக்கின்றது. அதேபோல ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு இவர் தான் மனைவி சார்ந்து செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றியவராகும். அதேபோல ஒன்பதாம் இடம் என்பது வந்து நம்மளுடைய உடலில் நம்மளுடைய ஆம்ஸ், நம்மளுடைய தொடை சார்ந்த பகுதிகளை குறிக்கக்கூடியது. தொடையில் வைத்தே அவரை கொண்டிருப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அதேபோல இவர் மாறுவேடம் கொண்டு வெளி தேசத்தில் வாழ்ந்ததற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது இவருடைய ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் இருக்கக்கூடிய நீச்ச யோக அமைப்பை இவர் மாறுவேடம் ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருந்தால் அவர்கள் கலை நயம் பொருந்தியவராகவும் நல்ல நடிப்புத்திறன் பொருந்தியவர்களாகவும் இருப்பார்கள். அதை சார்ந்து இவர் கிரக அமைப்புகள் அனைத்தும் இவரை புகைப்படுத்துவதற்காகவும் நல்ல திறன் படைத்தவர்களாகவும் சிறந்து விளங்குவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட பல்வேறு சிறப்புமிக்க குணநலன்களையும் கிரக அமைப்பையும் பொருந்திய பீமன் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கம் தான் இது. மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.